எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேனா கேரளாவில் அதுவும் ரொம்ப பிடிச்ச சினிமாக்கள் சினிமாவுக்கு கற்றுக்கிட்ட காலங்களில் மலையாள சினிமாக்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்து வளர்ந்த ஒரு பையன் நான் அது பையன் பெருமாள் கர்ணன் மாமன்னன் இந்த மூணு படமுமே இங்கே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க நிறைய ஃபேன்ஸ் இந்த பேசினாங்க ஒரு கனெக்ட் இருந்துச்சு எனக்கு எப்பவுமே வந்து இங்கே நம்ம படம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு பட் வாழை டுவெண்ட்டி த்ரீ ரிலீஸ் பண்ண முடியல பட் இப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற சந்தோஷம் இங்கே படம் பார்த்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இப்போ நீங்கள் தான் பேசணும் ஏன்னா இது ஒரு ஆடியன்ஸ் பார்வையாளர்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம் அவங்க என்ன எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சதாக மட்டும் எடுக்கப்பட்ட படம் ஏன்னால் நான் அதை பற்றி பேசுகிறது ஒன்றுமே இல்லை Already explain Thank you. Definitely, I'm sure everybody have a lot of questions uh, to be asked once we open the floor for the media. And coming to producer Dilip Subarayan, sir. I know Tamil Nadu is like, a uh, First week, 11 crores, mele da, gross collection. And how are you feeling uh, about the film's release tomorrow in Kerala? Ah, uh, ஆக்சுவலாக ஃபைட் மாஸ்டர் அப்புறம் தான் ப்ரொடியூசர் ஓகே மலையாளத்தில் நிறைய படம் செய்துருக்கேன் மாஸ்டர்ஸ் கிராண்ட் மாஸ்டர் திருவம்பாடி தம்பா தட்டத்தின் மதுரை மரியாதை கோப்ரா லால் கோப்ரா நிறைய படம் காயங்குளம் கொச்சுன்னி இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அசு ப்ரொடியூசர் ஆக்சுவலாக ரெண்டு பேர் இருக்காங்க மாரி செல்வாசன் ப்ரொடியூசர் நானும் ப்ரொடியூசர் ரொம்ப சந்தோஷம் இது பிகாஸ் ஒரு ஒரு ஸ்மால் ஃபிலிம் இவ்வளோ பிக் ஸ்கேலுக்கு ஆடியன்ஸ் வந்து அதை பர்சனலாக கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனது வந்து தே வில் என்ஜாய் தட் ஃபிலிம் லைக் எனி திங் ஸோ அது ரொம்ப சந்தோஷம் எவ்ரிபடி அந்த எமோஷனை கனெக்ட் பண்ணிட்டாங்க ஸோ இப்போ ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் மக்கள் வாழையை எத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க அதேமாரி கேரளாவும் எங்களுக்கு பயங்கரமாக வாழையை எத்துக்கிட்டு போயிடணுன்னு நம்பிக்கை இருக்குது தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் மீடியா அண்ட் ப்ளஸ் பீப்புள் தேங்க்யூ ஸோ மச் ഡെഫിനെറ്റ്ലി വിൾസോ ലുക്കിംഗ് എവ്രബഡി ഹി ആർ എസ് ഇമോഷണൽ വാച്ചിങ് ദ ഫിൽം താങ്ക് യു സോ മച്ച് സർ എന്തെങ്കിലും അസാധ്യ പെർഫോമൻസ് ആണ് സിനിമയിൽ നമ്മൾ കണ്ടത് ലൈക്ക് ഒരുപാട് വിശേഷങ്ങൾ നരുന്ന ടൈമാണ് കൂടി ഓൾറെഡി ഓടിക്കൊണ്ടിരിക്കുന്നു ഹൗ യു ഫീലിംഗ് ഹാവിൻ വാച്ച് ദി ഫിൽ അബൌട്ട് യുവർ പെർഫോമൻസ് ആൻഡ് അബൌട്ട് ദ ഫിലിം എസ് വെൽ എന്താണ് ഈ ഒരു മൊമെൻ്റിൽ പറയാനുള്ളത് എല്ലാവർക്കും നമസ്കാരം ഒരുപാട് സന്തോഷ നമ്മൾ ഇൻവൈറ്റ് ചെയ്ത് ഇവിടെ വന്നിട്ടുള്ള ഗസ്റ്റുകൾക്ക് എല്ലാവർക്കും ഒരുപാട് താങ്ക് യു കാരണം നിങ്ങളാണ് ഇനി പോയി ഈ സിനിമയെപ്പറ്റി കൂടുതൽ സംസാരിക്കേണ്ടത് വാഴ കഴിഞ്ഞ എഴുപത്തി മൂന്നാം തീയതിയാണ് തമിഴ്നാട്ടിൽ റിലീസായത് അന്ന് മുതൽ എല്ലാവരും ചോദിക്കുന്നുണ്ട് എന്നാൽ എന്നാണ് കേരളത്തിൽ റിലീസ് എന്നുള്ളത് സോ നാളെ മുതൽ കേരളത്തിൽ നമുക്ക് എല്ലാവർക്കും കാണാൻ പറ്റും ഇതെനിക്ക് സ്പെഷ്യൽ ആയിട്ടുള്ള ഒരു സിനിമയാണ് എൻ്റെ ലൈഫിൽ ഒരു ഡിഫറെൻറ്റ് എക്സ്പീരിയൻസാണ് സോ അത് എല്ലാവരും ആക്സെപ്റ്റ് ചെയ്യുന്നു ഒരുപാട് ആൾക്കാർ കാണുന്നു അഭിപ്രായം പറയുന്നു എന്നുള്ളത് ഒരുപാട് സന്തോഷം Thank you, thank you so much, and be ready to get even more compliments. I'm sure you'll get that once everybody have watched the film in theatres in Kerala from tomorrow mm -hmm. onwards. So now, media friends and I don't know amazing film. Oh, i thank you. That, the film. i very film. It's, it's a wonderful film. Uh, what was the inspiration to do this film? Why? Mainly, you said it is your story, but என்கிட்ட பத்தி யோசிக்கும்போது நான் என்ன பத்தி தனியா யோசிக்கும் போது எனக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு கதை இதுதான் நான் யார் அப்படின்னு நான் நான் எங்க இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு யோசிச்சேன்னா என்னோட என்னோட ரூட் நான் யோசித்தேன் அப்படின்னா எனக்கு இந்த கதை ஞாபகம் வந்து போய் நான் அஸ்டம் டேக்டரா இருக்கும்போது என்னோட டைரக்டர் என்கிட்ட ஏதாவது கதை சொல்கிறான்னு சொல்லும்போது அப்போ அப்ப சொன்ன கதை இது பட் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் டேரக்டர் ஆனதுக்கப்புறம் பெரிய இருந்திருக்காரன் மாமன்லாம் வந்தக்கப்புறம் குயிஸ் மாரிக் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ஆன்சர் வந்துகிட்டே இருக்கும் இப்போ எவ்வரி ஃபிலிம் என்னோடய மூணு படம் ரிலீஸ் ஆகும்போதுமே மாரி செல்வராஜ்னா யாரு அப்படின்னு ஒரு டிபேட் க்ரியேட் ஆகி போயிட்டே இருக்கும் பட் நானே அதை சொல்லிடலாம் நான் யாரு நான் எங்கேருந்து வரேன் அப்படிங்கிற சொல்லிடலான்னு எடுக்கப்பட்ட படம் தான் வாழை சார் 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 டூ பாய்ஸ் அதிகம் சொல்லுங்கள் எங்கள் ஊர் பசங்க தான் சொ ரிலேட்டிவ் பசங்க தான் பசங்க எல்லாமே அவனுக்கு என்னோடய ஆட்டிடியூட்டில் என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான நான் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கையை நான் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை இப்போ லைவாக வாழ்ந்துட்டுருக்காங்க அவங்க பெருசாக சேஞ்ச் இல்லை எனக்கும் அவங்களுக்கு பெருசாக சேஞ்சஸ் தெரியல நான் அப்போ எப்படி இருந்தேனா அதே மாதிரி இருந்தாங்க கூட்டிகிட்டு வந்துட்டு சேம் அதே ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க அதே மாதிரி வேலை பார்த்துட்டுருக்கானுங்க அந்த லைஃப் ஸ்டைல் தான் இருக்காங்க ஏன்னா கொஞ்சம் கையில் ஃபோன்ஸில் இருக்காங்க கையில் ஃபோன் இருக்கும் அவ்வளோதான் பெருசாக சேஞ்சஸ்லாம் இல்லை கூட்டி வந்து ஈஸியாக அலாட் பண்ண முடியும் எப்படி சார் அந்த அவங்க மோல்ட் பண்ணாங்க ட்ரைனிங்னா கனெக்டு தான் எனக்கும் அவங்களுக்குமான எமோஷ்னல் கனெக்ட் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அக்கா இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்க அத்தனை பேருமே இந்த க்ரௌடு டோட்டல் க்ரௌடே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் தான் அந்த பசங்களோட ரிலேட்டிவ் தான் அப்போ அம்மா ஆளும் போதும் ஜூனியர் ஆர்டிஸ்டான அம்மா அழுதுட்டு இருப்பான் ஓகேங்களா அவன் கிரௌடுகள் அழுதுட்டு இருப்பாங்க அதையும் பார்த்துட்டு இருப்பான் ஈவன் அப்படி அதில் எவ்ரி கேரக்டர்ஸ் எல்லாருமே அவன் தெரிஞ்சவங்க தான் நல்லாயிருக்கும் அதனால் அவன் ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவாங்க அப்போ இன்னொன்று என்னோடய கதை இது மொத்தம் என்னோடய வில்லேஜோட கதை அப்படிங்கிறனால அவன் இந்த கதை டெய்லி கேட்டு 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 அவனுக்கு வந்து அது ஈஸியாக கனெக்ட் ஆகிடும் அப்போ இன்னொன்னு என்னோட ஆட்டிடியூட்டை அவங்க ஈஸியாக கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நான் ஊரில் எப்படி என்னோட என்னோடய வில்லேஜில் நான் எப்படி வாழ்ந்துருக்கேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்டை வந்து அவன் ஈஸியாக அது ஆக்டிங்காக அவன் இன்றைக்கிவே ஆக்ட்டிவாக கணிச்சுடும் அவன் ஆக்டிவாக அதை யோசிக்கவே இல்லை அதுதான் ஆக்டிங் நினைக்க அவன் நினைக்கல நான் என்ன பண்றேன்னா அதை அப்படியே பண்ணி அவன் பழகிட்டான் அதனால் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு இப்போ ட்ரைனிங்லாம் பண்ணல நான் மாமன்னன் மாமன்னன் ஷூட்டிங் முடிச்சுட்டு உடனே அப்படியே போய் தான் அந்த படம் எந்த ட்ரைனிங்லாம் பண்ணல பசங்க பேர் இவங்க தான் முடிவு பண்ண உடனே அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஷெடியூலில் முடிச்சிட்டோம் படத்து தேங்க்யூ சார் உங்கள என்ன படத்துலேயும் எல்லாத்துலயும் இருக்கேன் கோபம் கோபம்

விக்டீம் பேசியாக சூழல் வந்துருச்சுங்க நீங்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் அவன் பேசுனா மட்டும்தான் ஒரு குறைந்தபட்சம் டிஸ்கஷனாக ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் ஒரு காலத்தில் விக்டீம் பேச மாட்டாங்க விக்டீம் பேசாமல் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு இடையில ஒரு ஒரு சோர்ஸ் இருக்கும் அவங்க தான் பேசுவாங்க இப்போ அந்த சோர்ஸ் மேலேயே ஒரு டவுட் வந்துடுச்சு எல்லாத்துக்கும் இவன் உங்க பேசினானா போய் பேசுனானு சொல்லி அப்போது நேரடியாகவே பாதிக்கப்பட்ட ஒரு விக்டீம் தான் நீங்கள் அவங்களோட கதையை பேச வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்துட்டோம் அதுதான் மெயின் ரீசன் நான் என் வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கையை நான் பே நாம் பேசும்போது இருக்கிற வீரியம் மற்றவங்க பேசும்போது இல்லைங்கிற டவுட் எனக்கு வந்து எனக்காக பேசக்கூடியவங்க எனக்காக பேசக்கூடியவங்க அவங்க தன்னை காப்பாற்றி கொண்டே பேசுகிறாங்க அந்த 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 இடத்துல அவங்களும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற புரிதலாம் அவங்களுக்கு இல்லை எனக்காக ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க அவர் இருக்கிறது ஆனால் அவர் அவங்க சேவ் பண்ணிக்கிட்டு எனக்காக பேசுகிறார் அப்போ அந்த டவுட் வந்ததுனால என்ன பண்ணுறேன் நீங்கள் தள்ளுங்க நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அந்த விஷயம் So, go back. Okay. Uh, so, when you are talking about this discrimination, even uh, within the industry we are uh, finding out this kind of in, uh, in discrimination, especially in Malayalam industry, now we are discussing HEMA committee report and uh, the most discussed, sorry, undiscussed part is the assistant directors and other junior artists uh, facing uh, lots of uh, right uh, what do what you say human right violation that's the term i think so uh, last year there was an allegation against you came in social media saying that you the, an, an, a junior artist was assaulted in the set of parelu Pirumar. and a lot of similar incidents are coming out can you get a clarification on this topic What is this? allegation? Yeah, yeah, yeah. all no, la last year uh, a post in Facebook came out uh, in that I think uh, it was a clip of uh, an interview in that uh, the junior artist acted in Pariyarum Perumal has came out and said that there was a lot of abuses happened in the set of uh, that movie. Is that true? Is there any தெரியல எனக்கு நீங்கள் சொல்லுறது கரெக்டாக வந்து அவங்க சொன்னதை வரக்கூடியமா யார் சொன்னால் வரணும்னு தெரில நான் என்னோட என்னோடய ஃபோர்ஸ்ட் நான் என்னுடைய என்னோட ஸ்டூடி ஸ்பாட் எப்படின்னு எனக்கு தெரியும் ஓகேங்களா அவங்க நான் ஆக்டிங் வாங்கியிருப்பேன் அதை வேறு யாரும் தப்பாக சொல்லியிருப்பாங்க அவ்வளோதான் அவங்க சொல்லுறது வரைக்கும் என்னோடய ஆக்டர்ஸ்க்கு தெரியும் எனக்கு நான் என்னவா எமோஷ்னல் ஹேண்டில் பண்ணுறேன் என்னவா ஃபாலோ பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு என்னோட என்னோட ஆக்டர்ஸ்க்கு தெரியும் ஓகே என்னோடய மூணு சினிமாக்களும் என்னோட ஆக்டர்ஸ் தான் சொல்லுங்கள் என்னோட சொல்லப்படா அவங்க யாருமே என்னோட என்னோட என்னோடய ஆக்டர்ஸுக்கு என்னோட கண்ணியும் தெரியும் என்னோட கோபமும் தெரியும் உங்களுக்கு உங்களுக்கு எப்போவுமே வந்து அது மட்டும்தான் தெரியுது நான் அவங்கள்ட்ட கெஞ்சி அவங்களுக்கு வராது ஓகேங்களா என் ஆக்டர்ஸ் என் கண்ணிலையும் பார்த்துருக்காங்க என் கோபத்தையும் பார்த்துருக்காங்க என்னோட மௌனத்தையும் பார்த்துருக்காங்க என்னோடய அமைதி சைலன்ஸையும் பார்த்துருக்காங்க என்னோட லோன்லையும் பார்த்துருக்காங்க அவங்க ஓகே என்னோடய ஆக்டர் ഷൂട്ട് എന്നാണ് ഞാൻ ആലോചിക്കുന്നത് കാരണം ബുദ്ധിമുട്ടായിരിക്കുമല്ലോ ഒരാൾക്കത് പിന്നെയും അതിൽ കൂടുതൽ ഗോത്രവും ചെയ്യാന്ന് പറയുന്നത് സോ എനിക്കത് നമ്മളതിനെ പാർട്ടായിട്ട് നിൽക്കുക അതിന്റെ അദ്ദേഹത്തിന്റെ ലൈഫിൽ ഏറ്റവും ബെസ്റ്റ് സിനിമ അദ്ദേഹം ആഗ്രഹിക്കുന്ന അദ്ദേഹത്തിന് ഈ സിനിമയിൽ വന്നപ്പോ ഈ സിനിമ ചെയ്യണം എന്നായിരുന്നു ഏറ്റവും കൂടുതൽ ആഗ്രഹം അങ്ങനെ ഒരു സിനിമയുടെ ഭാഗമായിട്ട് നമ്മൾ നിക്കാന്ന് പറയുന്നതാണ് ഏറ്റവും സന്തോഷം അതേപോലെ എനിക്ക് തമിഴ് അറിയാവുന്നതുകൊണ്ട് അങ്ങനെ ഒരു കാര്യർ ഫീൽ ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നില്ല

ആ രണ്ട് ബോയ്സും ആ രണ്ട് മാത്രകൂളിലുള്ള എല്ലാ പിള്ളാരും ഭയങ്കര എന്താ പറയാ കുസൃതി പിള്ളേരാണ് എല്ലാരും ഇവർ ഇവരാണെങ്കിലും ശരി എല്ലാരും അതുകൊണ്ട് തന്നെ ഞാൻ പറ ആ സിനിമയിൽ അഭിനയിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങൾ കുറച്ചുപേരല്ലാതെ ബാക്കിയുള്ളവരെല്ലാം അതിന്റെ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റുകൾ അടക്കം ആ നാട്ടിലുള്ള ആൾക്കാരാണ് അപ്പോൾ അവർക്ക് ഇപ്പം നമ്മൾ ഡയലോഗ് തെറ്റിപ്പോയാലും ഇവന്മാർ നമ്മളെ കളിയാക്കും ഇവന്മാർ നമ്മളെ പുച്ഛിക്കും എൻ്റെ ഒരാൾ പുച്ഛിക്കാന്ന് പറഞ്ഞു നോച്ചിട്ട് അപ്പം അങ്ങനെ ഉണ്ട് അപ്പം നല്ല നല്ല കുട്ടികളാണ് നല്ല നമ്മൾ അഭിനയിക്കുമ്പോഴും നമുക്ക് ഭയങ്കരമായിട്ടൊരു ഇവർ ഇത്രയും നന്നായിട്ട് അഭിനയിക്കുകയോ ഇവർ ഇത്രക്ക് ഇവരുടെ അവർ അഭിനയിക്കുകയാണെന്ന് അവർക്കറിയില്ല അവരുടെ അടുത്ത് പറഞ്ഞു കൊടുക്കുന്ന കാര്യങ്ങൾ അവർ ചെയ്യാണ് നമ്മൾ എല്ലാം ഫീഡ് ചെയ്ത് കൊടുത്തിട്ടാണ് അവരടുത്ത് നമ്മൾ വാങ്ങിക്കും വാങ്ങിക്കുന്നത് പക്ഷെ അവർക്ക് അറിയില്ലല്ലോ അവർ ഇങ്ങനെയാണ് അഭിനയിച്ചിരിക്കുന്നത് എന്നുള്ളത് എനിക്കും ഈ സിനിമ ഇറങ്ങുന്നതിന് ഏറ്റവും ആഗ്രഹം അവർ ഈ സിനിമ കാണുമ്പോൾ എങ്ങനെയായിരിക്കും അവർ ഫീൽ ചെയ്യുന്നത് എന്നുള്ളതായിരുന്നു അല്ലെങ്കിൽ അവരെ ഒരു ആക്ടേഴ്സായിട്ട് വന്ന് നിൽക്കുമ്പോൾ അതുപോലെ ഒരുപാട് മീഡിയ ഉണ്ടാവും ഒരുപാട് ആൾക്കാർ അവരെങ്ങനെ അതെങ്ങനെയാണ് അവർ റിസീവ് ചെയ്യുക എന്നുള്ളതറിയെന്ന് എനിക്ക് ഭയങ്കര ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു ഞാനത് ഭയങ്കര എക്സൈറ്റഡ് ആയിരുന്നു എനിക്കത് ഞങ്ങൾ പോയിരിക്കുന്ന എല്ലാ പ്രോഗ്രാംസിനും എനിക്ക് അവരെങ്ങനെ കാണും ഞാൻ എവിടെ ഇരുന്നാലും ഇവരെ നോക്കും കാരണം ഇവരത് എങ്ങനെയാണ് എൻജോയ് ചെയ്യണമെന്ന് അറിയുന്നത് അതെനിക്ക് ഭയങ്കര എക്സൈറ്റിംഗ് ആയിരുന്നു ും പിന്നെ നമുക്കൊരു ഡാൻസ് പഠിക്കാൻ വേണ്ടി രണ്ടുപേരും അവരും കൂടെയാണ് ഒട്ടും എളുപ്പം റിയില്ല പക്ഷെ എങ്ങനെയാണെങ്കിലും നല്ല പാടം ഒന്ന് ഒന്നാമത് സാറ് കണ്ടിരിക്കുന്ന ആൾക്കാരാണ് ഈ സിനിമയിലുള്ള എല്ലാവരും സാറിന് റിലീറ്റ് ചെയ്യാൻ പറ്റുന്ന അപ്പം അവരെങ്ങനെ ഇരിക്കണം എന്നുള്ളത് റിയാം അപ്പൊ നമുക്ക് ചിലപ്പോൾ അറിയുന്നുണ്ടാവില്ലേ അപ്പം അദ്ദേഹത്തിന് എന്താണോ വേണ്ടത് അതിലേക്ക് നമ്മൾ എത്തുക എന്നുള്ളതാണ് ചെയ്യേണ്ടത് അത് അതുകൊണ്ട് തന്നെ അത് ബുദ്ധിമുട്ടായിരുന്നു ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ചേട്ടാ ഞാനത് മാത്രവും കൊടുത്ത ഇന്റർവ്യൂ അല്ല എന്റെ അടുത്ത് സിനിമയുടെ പ്രൊമോഷന്റെ ഭാഗമായിട്ട് പോയപ്പോൾ അവരെടുത്ത ഇന്റർവ്യൂ നിന്ന് അവര് കട്ട് ചെയ്തിട്ടതാണ് അതിന്റെ മാതൃമൊരു സാറിന് ഭയങ്കര ഫാൻ ആണ്

மை ஐடியாலஜி மை மை கேரக்டர்ஸ் சில ஷார்ட்ஸ் எல்லாம் போய் வந்துச்சு மாமன்னன் அதே மாதிரி தான் பட் வாழையில் நடக்கலை வாழை மட்டும்தான் ஈஸியாக வெளியே வந்த ஒரு படம் சென்சார் ஆஃபிஸர்லேருந்து வெளியே வந்த படம் பட் பெரிய பெரும்பாலு கர்ணன் மாமன்னன் மூணுமே நிறைய சிக்கல் நிறைய காம்பளிகேட்டடாக ஷார்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் வெளியே வந்தேன் கொண்டு வந்தேன்

என்கிட்ட எது நான் நிஜம் நம்புவேனோ அதை பிளாக் அண்ட் ஒயிட்ல யூஸ் பண்ண அதிகமாக விருப்பப்படுவேன் ஏன்னா அது எல்லாமே நாஸ்ட் வரதுங்களா இருக்கிறதுனால அதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட் அதிகமாக இருக்கும் ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல எனக்கு ஒரு பெயிண்ட் கனெக்ட் உண்டு ஒரு பெயிண்ட் காசு மற்ற கலர் பேலட் வந்து நான் பெருசாக அந்த கலர் பேலட் யோசிக்கிறது பட் லைவாக இருக்கணும் அது வந்து ட்ரூலியாக இருக்கணும் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுறது என்னோட கலர் பேலட் எல்லாமே சார்

കൂടുതൽ വീഡിയോസിനായി ബി ഫോർ പ്ലേസ് ഫോളോ ചെയ്യൂ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യൂ